ஆனால் இன்றைக்கு உலக விஷயங்களிலே நம்மிடத்திலே போட்டி இருக்கிறது அவர் ஒரு வாகனம் வாங்கினால் அதை விட சிறந்த வாகனம் நான் வாங்க வேண்டும் வீடு கட்டினால் அதை விட பெரிய வீடு நான் கட்ட வேண்டும் அவரை விட என்னுடைய மகன் உயர்ந்த கல்வியை பெற வேண்டும் என்று உலக விஷயத்தில் போட்டி ஓடுகிறோம் மிக பிற்போக்கான நிலையை நாம் அடைந்து கொண்டிருக்கிறோம் என்ன நினைக்கிறோம் தெரியுமா மறுமை விஷயத்தில் அவ்வப்போது தொழுது கொள்வோம் தொழுகை உதித்த பிறகு தொழுவோம் அசருடைய நேரம் நெருங்கும் போது தொழுவோம் மகரி தொழுகை சில நேரம் நேரத்தில் தொழுவோம் சில நேரங்களில் சில தொழுகைகள் மிஸ் ஆகி போகும் நமக்கு நாமே சொல்லிக் கொள்ளக்கூடிய ஆறுதல் என்ன தெரியுமா எத்தனையோ பேர் தொழாமல் இருக்கிறார்கள் நான் இப்படியாவது தொழுது கொள்கிறேனே என்று நமக்கு நாம் ஆறுதல் சொல்லிக்கொண்டு கொண்டிருக்கிறோம் இதுதான் நம்முடைய நிலை ஆனால் அந்த சகாபாக்கள் சல புசால்கள் சுண்ணத்தான தொழுகை மிஸ் ஆனால் கை செய்தப்பட்டார்கள் சுண்ணத்தான தொழுகை மிஸ் ஆகிவிட்டது என்பதற்காக கை செய்தப்பட்டார்கள் சுண்ணத்தான சத முடியவில்லை என்பதற்காக அழுதார்கள் சுண்ணத்தான திக்குறுகள் விடுபட்டதற்காக அல்லாவுடைய தூதரிடம் போய் அதற்கு தீர்வு கட்டார்கள் உண்மையிலேயே மறுமையை மறந்த நிலையில் நாம் இருப்பது என்பது மிகவும் ஆபத்தான ஒன்றாகும்